என்னாச்சு? வயிறு வலின்னு Kathir சொன்னான், அதான் வந்தேன்.
வீட்டுக்கு தூரம்.
சரி சரி, நீ படுத்துக்க.
ம்.
இங்கே இரு, வெளியே வந்துடாத.
அம்மா.
இவன் எதுக்கு உள்ள போறான்? சபா. ஏய், நீங்க என்ன பண்ற?
இல்லை, கால் வலின்னு சொன்னாலே அதான் ஒத்தடம்.
பூஜையில நிக்கிறவங்கலாம் அவளை தொடக்கூடாதுடா. வா வெளியே வாடாங்கறல்ல.
ம், பார்த்துக்கோ.
ஹர்ஷிதா, ஏதாவது சாப்பிட்றியா? ம்,
வேண்டாம்.
என்ன தானே ஆரம்பிச்சிடலாமா?
ம் இல்ல மாமா, நல்ல நேரம் இன்னும் ஆரம்பிக்கல.
சாமி கும்பிட்றதுக்குள்ள என்ன நல்ல நேரம்?
இந்தாங்க நீ.
குட்ரா.
குர்ரா மெதுவா இங்கே வந்து உட்கார்ற.
ஏ இந்தா ஹர்ஷிதா, வா வந்து மாமாட்ட உட்காரு.
ஆஹா, நான் இந்த மாமாட்ட தான் இருப்பேன்.
ஒன்று
என்னென்ன ஓவரா வாயடிக்கிறாளா?
அதெல்லாம் இல்லைப்பா, ரொம்ப சமத்தான பிள்ளையா இருக்கு.
சரிண்ணே, நீ எப்போ துபாய் வர போற?
நீ என்னப்பா என்னமோ பொசுக்கிட்டு காரைக்குடி கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுக்கிருக்க.
அண்ணே, ஒரு 10 நாள் மதனை கூட்டிட்டு வா அண்ணே. ஜனவரி மாசம் வந்தீன்னா நல்லா இருக்கும். அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்ல.
இங்கேயே கடையை மூடிட்டு ஒரு நாள் கூட அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல. நீ என்னப்பா அம்புட்டு தூரம் கூப்பிட்டுக்கிருக்க?
இப்பதான் தம்பிங்க எல்லாம் பொறுப்பா இருக்காங்கல்ல, விட்டுட்டு வா அண்ணே.
ஏக்கா, நான் வேணா வரேன், என்ன கூட்டு போங்க.
இந்தா இவனை வேண்டா கூட்டுக்கு போ.
ஆ
டேய், நீ முதல்ல படிச்சு முடிடா. அக்கா உன்னை ராஜா மாதிரி கூட்டிட்டு போறேன்.
ம்.
என்ன தானா?
அண்ணி வாங்க அண்ணி,
வாப்பா கஸ்தூரி.
உட்காருங்க அண்ணி.
அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் பூஜை பட்டா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா நீ?
அண்ணி நீங்க முதல்ல உட்காருங்க.
ம், வருஷம் வருஷம் கூப்பிடுவேன், இப்போ ஏன் கூப்பிடல?
அது நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டே தான் இருந்தேன். அண்ணன் ஃபோன் எடுக்கவே இல்லை.
ஏன் என் நம்பர் தெரியாதா உனக்கு?
நான் ஒருத்தி இங்க இருக்கேன்னு தெரியுதா இல்லையா?
ஹே, அது சரி, நீ எப்போ வந்த துபாய்க்காரி?
நான் இன்னைக்குதான் வந்தேன்.
ஓஹோ, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ம், இவ தான் உன் மகளா?
ஆமா,
சரி சரி, நல்ல பெரியவளா வளர்ந்துட்டா. ஆ? என்ன பேர் வச்சிருக்க?
ஹர்ஷிதா ஷா.
என்ன சார்?
ஏப்பா நல்லா வாய்க்கு ஈஸியாக கூப்பிட்ற மாதிரி பேர் வைப்பீங்களா? அதை விட்டு விட்டு ஷா ஷோண்டுக்கிட்டு. ஏப்பா எம்முட்டு நல்ல பேர் தமிழில் இருக்குது, அந்த மாதிரி பேரெல்லாம் வைக்க வேண்டியதானே?
ம்,
அண்ணே, இதான் சொல்றதுக்கு ஸ்டைலா இருக்கும். புள்ள வளர்ந்து எம்புட்டு நல்ல பேரு வச்சிருக்கீங்கன்னு சந்தோஷப்படும்ல.
ஹர்ஷிதான்ற பேரில் தான் சந்தோஷம் இருக்குண்டா, நல்லதுதான் போ.
தானா முரிய மாமா தான் வீட்டில் பூஜை வச்சிருக்கேன்னு சொன்னாரு, அதான் நான் வந்தேன்.
கஸ்தூரி, மதனியோட அண்ணன் எங்க மெட்ராஸ்கா போயிருக்காரு?
இப்பதான் என்னைய தெருமுனையில் வந்து இறக்கி விட்டு போறாரு. ஏன் நீ ஏன் கேட்குற?
என்ன மதனி, உங்க அண்ணன் வெளியூர் போயிருக்கிறதா சொன்னீங்க?
உனக்கு விஷயம் தெரியாதா? இவளுக்கும் இவங்க அண்ணனுக்கும் சண்டை.
சண்டையா?
ஆமாம்,
என்னண்ண நீயும் அவரும் ஒட்டிக்கிட்டே இருப்பீங்களே.
அதெல்லாம் அப்பம்மா இப்போ அம்பிட்டு ராசியா இல்லை.
கண்ணா, நீ உள்ள போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா போ.
அண்ணி. சரி அண்ணி.
போட.
என்ன மதனி, ஏன் என்ன பிரச்சனை?
என்ன தானோ சொல்லவா?
என்ன மதனி?
ஒன்னும் இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதுதான். குழந்தைக்காக நான் எதுவும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு அண்ணனுக்கு கோவம்.
எனக்கே எங்க அண்ணன் புள்ள என்ன அத்தைன்னு கூப்பிடாதான்னு ஆசை இருக்கும்போது உங்க அண்ணனுக்கு ஆசை இருக்காதா மதனி?
ஆசை இருந்தா போதுமா? அதாவது நடக்கும்போது தானே நடக்கும். இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு?
ம், சரி சரி, நான் வந்த வேலையை கவனிச்சுக்கிறேன். ம், இந்தா இதை புடி.
என்ன நீ இது?
இரு சொல்கிறேன். இந்தா மீனா, தனத்தோட அண்ணே உனக்கும் புடவை வாங்கி கொடுத்து விட்டுருக்கிறாரு. இது முல்லைக்கு. எங்க முல்லைய காணோம்? உள்ள இருக்காளா? முல்லைக்கும் அண்ணன் இல்லை, மீனாவுக்கும் அண்ணன் இல்லை. அதான் 3 தங்கச்சிக்கும் சேர்த்து எடுத்து கொடுத்து விடுறேன்னு கொடுத்து விட்டாரு. இப்படி அண்ணன் வேற யாரு கிடைக்கும்?
ஏன் கிடைக்காது? எனக்கும் எங்க அண்ணன் இருக்கே.
<laughs> ஆமாப்பா.
ம், வச்சுக்க வச்சுக்க.
ஜெகா மாமா வரலையா?
வரல வரல.
மீனா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த புடவையை மாத்திட்டு வந்துடலாம்.
இல்ல இல்ல வேண்டாம், நான் இந்த புடவையிலே இருக்கேன்.
அண்ணா ஆசையா வாங்கி கொடுத்துருக்கு, இவ்வளவு தூரம் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, வா மாத்திட்டு வந்துடலாம்.
சொல்கிறாங்கல்ல, போ.
ம்.
வணக்கம் மாப்பிள்ள.
வாங்க மாமா.
சித்தப்பா.
லேட் ஆயிடுச்சாம்மா?
இல்ல இல்ல, இப்பதான் ஆரம்பிக்க போறோம், வாங்க.
சரிம்மா. இந்தா. எங்கம்மா முள்ளிய காணோம்?
முல்ல வசதி இல்ல சித்தப்பா.
ஆ ஆ சரிம்மா.
மாமா உட்காருங்க.
உட்காருங்க.
வா முருகா.
எப்படிக்கா இருக்க?
நல்லா இருக்கேன்பா, உட்காரு.
அண்ணே.
என்னடா
ஏம்மா செல்வி, நீ எப்போ வந்த ஊர்ல இருந்து?
மாமா இன்னைக்குதான் வந்த மாமா.
அப்படியா? சரி சரி.
அண்ணே,
என்னடா பிரச்சனை?
அந்த ரூம்ல இருந்து இங்க வர்றதுக்கு என்ன வசதி வேணும்?
பேசாம சாமி கும்பிடு.
டவுட்டு தானே கேட்டேன். ம், என்னவா இருக்கும்? ம்.
சாரி பிடிச்சிருக்கா?
ம், நல்லா இருக்குல்ல?
ஆ. ம்.
ரொம்ப வலிக்குதா? ஏய் படுத்துக்க, ஏன் எந்திரிக்கிற?
ம்.
ஏய் படு, உன்னால தான் முடியலல்ல, படுத்துக்க வேண்டியதானே.
பரவாயில்லைங்க.
ரொம்ப வலிக்குதோ?
வலிக்குது.
நான் பாட்டுக்கு ஏதோ புரியாமல் சாப்பிட்டது ஒத்துக்கலையோன்னு கேட்டுட்டேன். அப்போ எனக்கு தெரியல, அதான் வலிக்குதா? மாத்திரை எதுவும் போடுறியா? எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
மாத்திரை போட்டுட்டேங்க. என்னதான் மாத்திரை போட்டாலும் இன்னைக்கு பூரா வலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
வேற என்ன பண்ணணும்?
ஆ, என்னங்க?
என்ன பண்ணால் வலி சரியாகும்னு கேட்குறேன்.
இல்ல, ஒரு நாள் பூரா வலிக்கும், நாளைக்கு சரியா போயிடும்.
ஒரு நாள் முழுக்க எப்படி வலியோடு இருக்கிறது?
என்ன பண்றது? நீங்க போங்க, அங்க தேட போறாங்க.
பரவாயில்ல.
எங்க பூஜையில நிப்பீங்க, இங்கெல்லாம் வரக்கூடாதுங்க.
ஏன் வந்த என்ன? நீ இவ்வளோ வலியோட படுத்திருக்க, நான் மட்டும் இப்படி நிற்கிறதா? அம்மா இப்படி வலிக்கும்போது வீட்டில் உங்கள் அம்மா எதுவும் மருந்து கொடுக்க மாட்டாங்களா? அப்படி எதாவது இருந்தால் சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்ன குடிச்சாலும் வலிக்குங்க. அடிக்கடி வெந்நீர் குடிப்பேன். வேற எதுவும் செய்யறது இல்லைங்க.
அம்மா மாதம் மாதம் இப்படி வலிச்சா கஷ்டம் இல்லை? ரொம்ப வலிக்குமோ?
ஆமாங்க, வயிறு முதுகெல்லாம் பிடிச்சு பிடிச்சு வலிக்கும். காலெல்லாம் உளைச்சலா இருக்கும்.
பொதுவாக கொஞ்ச நேரம் எதுவும் வலிச்சாலே ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நாள் முழுக்க எப்படி?
ஏங்க அழுகுறீங்களா?
ஆ, இல்லை இல்லை, ஒரு மாதிரி இருக்கு.
இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு வர்றதுதாங்க.
நான் நீ சொல்லி தான் கேள்விப்படுறேன். உன் வலி தான் எனக்கு இப்போ தெரியுது. ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
ஐயோ லூசு, சிரிக்கிறதுக்கு போய் அழுகுறேன் பாரு.
மறுபடியும் படுத்துட்டியா? சரி பரவாயில்ல படு.
இல்ல பரவாயில்லைங்க.
இல்லை, வெந்நீர் குடிச்சா கேட்கும்னு சொன்னல, அதான் கொண்டு வந்தேன். இந்தா. இப்படி வலியோடயே ஒன்றும் இருக்க வேணாம். எதா மாத்திரை இருக்கும்ல, என்னன்னு கேட்டு வைக்க வேண்டியதானே.
சரிங்க.
கதிரண்ணே, கதிரண்ணே வாண்ணே.
ஏங்க உங்களை கூப்பிடுறா பாருங்க.
வரேன் இருடா. எதுனா கூப்பிடு, யோசிக்காத, இங்கே தான் இருக்கேன்.
ம் சரிங்க, நீங்க போங்க.
படுத்து தூங்கு, எதுனா கூப்பிடு.
Kathir, எங்கடா போன?
அது சும்மா இங்கே தான்.
ஏய், அவதான் முடியாம இருக்கால்ல, பேசாம இருக்க முடியாதா உன்னால? போய் போய் பாத்துட்டு வருவியா?
ஏய் விடுப்பா, அவன் முன்னாடி அவன் போய் பார்த்துட்டு போறேன், விடு.
ம்,
டேய், சாமி கும்பிட்ற வரைக்கும் இருடா.
சாமி கும்பிடு.
ம் ம்.
கம் கியர்.
ம்.
நல்ல புத்தி கொடுக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்க.
jeeva, உங்க அண்ணி ஏன்டா இப்படி பண்றாங்க?
ஏய் தனா, தனா, சாமி வந்துருச்சா? தனா,
தானா
அம்மாடி தனா, அம்மாடி தனா,
அண்ணி
கஸ்தூரி குடிப்பா.
தானா
மதனி, என்னாச்சு? மதனி,
தானா தானா, அண்ணே அந்த ஸ்டூல் எடுண்ணே. என்ன தாயி, யார் வந்திருக்க?
மாமா, மாமா, பயமா இருக்கு மாமா.
ஒன்றும் இல்லடா, அத்தைக்கு சாமி வந்திருக்கு.
சாமியா?
ஆமா, அன்னைக்கு சாமி வரும், பேசாம இரு.
jeeva, என்னடா பயமா இருக்குடா.
ஏய் பேசாம இரு.
பயமா இருக்குன்னு சொல்றேன்ல.
ம்.
எனக்கு புடவை கொடுக்கணுங்கிறது மறந்து போச்சா?
ஏண்டா மறந்ததே இவங்க தானடா.
வீட்ல நடந்த வேற வேற பிரச்சனை இல்ல, மறந்து போச்சு தாயி, மன்னிச்சிரும்மா.
ஓ, என்னையே மறந்து போதா உங்களுக்கு?
ஐயோ
வருஷம் வருஷம் ஞாபகமாக கொடுக்குறதே தாய். இந்த வருஷம் மறந்து போச்சு தாய், அடுத்த வருஷம் ஞாபகமாக கொடுத்துட்றோம்
கோயிலுக்கு வந்து புடவை கொடுத்து எம்புட்டு நாள் ஆகுது.
தாய். நாங்களும் நினைக்காம இல்லை, எல்லாரும் சேர்ந்து வரணும்ல. ஒன்று நினச்சா இன்னொரு பிரச்சனை. கூடி சீக்கிரத்தில் வந்துடுறோம் தாயி.
தட்டேடு.
இந்தா தாயி.
அம்மா, நாங்க திருச்சியில ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது. எப்ப நடக்கும் தாயி?
நடக்கும், எல்லாம் நடக்கும், கூடிய சீக்கிரமே நடக்கும்.
ம், நல்லது தாயி.
ம்.
ஆத்தா, என் நாத்தனா ஒருத்திக்கு ரொம்ப நாளா குழந்தையா இல்லை. தனத்தை தான் சொல்றேன், அதான் குறையா இருக்கு. எப்ப குழந்தை பிறக்கும்?